பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மா ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. அம்மா, நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், இறந்தவர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு. அதாவது எப்படி இருக்கணும்னா, இறந்து போனவருக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, அதாவது இறுதிச் சடங்கை வந்து இருக்கிறவங்க தான் அதை வந்து தீர்மானிக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க தீர்மானிக்கிற போது அவங்க செய்த கர்மா வினைக்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையிலுடைய வெற்றி படிகள் அவங்களுக்கு வந்து கூடவே வரும். எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், உங்களுக்கு வந்து ஒரு அவங்கள வந்து நல்ல அவங்களுக்கு இறுதி சடங்கை வந்து நல்ல மாதிரி அவங்கள பாக்ஸ் தயார் பண்ணுறதோ, பாடையை தயார் பண்ணுறதோ, அவங்க போகும் அந்த ஊர்வலத்துடைய தேரை தயார் பண்ணுறதோ, அவங்களுடைய சங்கதிகள், உறவுக்காரவங்கள், இவங்களையும் காட்டிலும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டா அப்படின்னா, இறந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து தூக்கி செல்றவங்க அந்த 4 பேர் யாராக இருக்கணும்னா, கண்டிப்பாக உறவுக்காரவங்களாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இறுதி சடங்கு செய்யக்கூடிய குடியவங்களாகவும் இருக்கக்கூடாது. பிறர் யாரோ ஒருத்தர், அதாவது தூரத்தில் உள்ளவங்க, தூர சொந்தக்காரவங்க, வேற ஒருத்தவங்க இந்த 4 பேர் வந்து தூக்கி சுமக்கணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம அந்த தூக்கி சுமக்கக்கூடிய நபரை நம்ம நிர்ணயித்து வைக்கிறது இல்லை. முன்கூட்டியே அவங்கள வந்து இவங்க தான் தூக்கி போகணும், தூக்கிட்டு போகணும்னு வைக்கிறது இல்லை. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன எத்தனை பாவம் எத்தனை புண்ணியம், நம்ம எத்தனைமோ ஆயிரம் காலங்கள் வருடங்கள் உயிரோட வாழ போகிறோம். அப்போ நாளைக்கே நமக்கு மரணம் நேரப்போதும் தெரிந்துமே நம்ம வந்து நம்ம போகக்கூடிய பயண சீட்டு எப்படி இருக்கணும்னா, நம்ம என்ன எல்லாத்துக்கும் நம்ம சொத்து சேர்க்குறோம், அது சேர்க்குறோம், அதே மாதிரி நமக்கு வரப்போகிற நம்ம மரணம் உண்மை அப்படிங்கிற தெளிவுக்கு முன்னாடியே நம் தயார் நிலையில் இருக்கணும். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் இந்த எந்த சொத்தோ எந்த இதுவுமே நம்ம கூட வராது. ஆனால் எல்லாம் தெரிந்தே நம்ம பல பாவங்களுக்கு ஆளாகிறோம். அது வந்து மாயையில் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா உணர்ந்து பாருங்க, யாருக்காக சொத்து சேர்க்குறோமோ, யாருக்காக பாடுபடுறவங்க, அவங்களுடைய உண்மையான அன்பு நமக்கு ஒருபோதும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அந்த 4 பேர் தூக்கிட்டு போகிறவங்க நமக்கு முன் ஜென்மத்தோடைய தொடர்பில் உள்ளவங்க மாத்திரம்தான் அந்த நேரத்துக்கு நம்ம இறுதி ஊர்வலத்துக்கு நம்ம சடலத்தை எடுத்துட்டு போகும்போது பயணம் ஆவாங்க. அப்போ எப்படி வந்து அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து சேர்க்க விடுவாங்க. இதான் சங்கிலி கோர்வை. அவங்களுக்கும் நமக்கு முன்ஜென்ம பந்தங்கள் இருக்கும். அந்த பந்தத்தில் உள்ளவங்க தான் வந்து தூக்கணும், அதை தூக்கக்கூடிய உள்ளவங்க. அப்படி தூக்கி கொண்டு போகிறவங்களுக்கு நம்ம கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னு கேளுங்க, நம்ம உறவுக்காரவங்களோ கொல்லி வைக்கிறவங்களோ இந்த இந்த அதிகாரத்தை எடுக்கக்கூடிய தன்மை கிடையாது. ஆனால் சாமியோடைய தேர் இழுத்துட்டு போகிறதுக்கு எப்படி அத்தனை பேரும் நம்ம தூக்கலாம், எல்லாரும் தொடலாம், தேர் செய்கிறவங்களும் அதை இது பண்ணலாம், அதுக்கு அவ்வளோ உரிமை உண்டு. ஆனால் நமக்காகவே வாழ்ந்தவங்க, நமக்காகவே பாடுபட்டவங்க ஒருத்தவங்க இறந்து போகும்போது அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிற முடியும் வெளிசு அவங்கள சுமந்து போகக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் மனைவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா கணவர் வந்து ஒரு வருட காலங்கள் வந்து காத்திருக்கணும். அதுதான் உண்மை. ஆனால் ஒரு வருட காலத்துக்கு முன்னாடியே வந்து மறுமணம் செஞ்சுறாங்க. அதுக்கு மாத்திரம் இல்லை, மனைவி இருக்கும்போதே மறுமணம் செஞ்சிட்ருக்காங்க. இப்போல்லாம் மனைவிங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கறதே இல்லை. சில ஆண்கள் தான், சில ஆண்கள் மனைவியை நினச்சிட்டே வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் நிறைய பேரை நான் பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி கணவர் இறந்துட்டா அப்படின்னா தன்னுடைய மனைவி ஆகப்பட்டவங்க தெருவில் இருக்கிற புழுதியை உடம்புல தடவி தலையை விரித்த கோலத்தோட அவங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தணும். யாருக்காக இல்லைனாலும் இறந்து போனால் ஆன்மாக்களுக்காக கண்டிப்பாக துக்கத்தை வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தும் காரியத்தை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த இறந்து போன நபருக்கு இறுதி சடங்கு பண்ணும்போது அது வெண்கல பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வச்சுட்டு அந்த நல்லெண்ணெய்யே, அதாவது இப்போ 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து கொல்லி வைக்கவோ அந்த குழந்தை வந்து இறுதிச் சடங்கு செய்யவோ முடியாது இல்லையா? ஆனால் அந்த கையில் எண்ணெயை நனைச்சிட்டு அது தலையில் வந்து 3 டைம் தொட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து தெற்கு நோக்கி தலையில வச்சு படுக்க வைக்கணும். அதே மாதிரி தெற்கு நோக்கி இவங்களை வந்து அந்த காரியங்கள் செய்யும்போது நம்ம வந்து கொண்டு போவாங்க. தெற்கு நோக்கி தான். அதனால தான் சொல்லுவாங்க, தெற்கு நோக்கி நம்ம படுக்கக்கூடாது தலை வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லைம்மா, நல்லா கேட்டுங்கம்மா. அதாவது ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து 80,000 கதம் தூரம் சொல்லுவாங்க. கதம் கதமாக உனக்கு வந்து யுக யுகமாக கதம் கதமாக நான் வந்து காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரி கதம் தூரத்துக்கு வந்து யமபுரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதிகாசங்கள்ல இருக்கு. ஆனால் அது ஒரு உண்மையான விஷயம். அப்படி என்னன்னா, கண்டிப்பாக வந்து நம்மளுடைய உயிர் பிரிந்த அடுத்த நிமிஷமே நம்ம கூடயே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு நாள் அந்த அந்த உடலை கொண்டு போய் அந்த தானம் பண்ண உள்ளே வந்து அந்த உடலை வந்து செய்ய வேண்டிய சடங்குகளை பண்ணுற வரையும் நம்ம உயிர் நம்ம கூட தான் இருக்கும். ஆனால் அந்த உயிர் வெளியே வந்ததுமே அதுக்கு ஒரு சந்தோஷமாகவும் ஒரு பாரத்தை தூக்கிக்கூடிய சுமைய வெளியே வந்த ஒரு சந்தோஷத்தில் அதுக்குள்ளே வந்து புகுறாது. இவங்களெல்லாம் பார்க்கும், வேடிக்கை பார்க்கும். யார் அழுகுறாங்க, யார் இந்த மாதிரி துரோகங்கள் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி துன்புறுத்துறாங்க, உண்மையாக இருக்காங்க, இதில் வந்து ரொம்ப சூழ்ச்சியாக இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும். அப்படி பார்க்கும்போது அந்த நாட்கள் பூரா வந்து பயணிக்கும். அதே மாதிரி நல்லா கேட்டுங்க, ஒரு மனிதன் உயிர் பிரிந்தா ஒரு அடுத்த 3 நாளைக்கு வந்து அந்த நீரில் போட்டு வைப்பாங்க அவங்களுடைய ஆன்மாவை. 3 நாளைக்கு வந்து அந்த காற்றுல வந்து காற்றுலேயே உருவ பந்தம் அடைச்சி அதை வந்து ஆத்மாக்களை இழுத்து கொண்டுட்டு போகும். இன்னொரு ஆன்மாக்கள், அதுதான் அதுக்கு பூதகணம்னு சொல்கிறது, ஆன்மாக்கள் வந்து இழுத்துட்டு போகும். அதுக்கப்புறம் அக்னியில வந்து அவங்கள வந்து போடுவாங்க. எந்த பஞ்ச பூதங்களை நான் வணங்கணும்னு சொல்கிறேனோ இந்த பஞ்ச பூதங்களும் ஆன்மா பிரிந்ததுக்கு அப்புறம் அது நமக்கு உதவியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அவங்கள துன்புறுத்தாது அந்த நேரங்களில் அக்னியில வந்து போட்டு வைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆகாய மார்க்கமாகவே அலையும். எப்படின்னு சொல்லுவான், எங்கேயோ அவர் இறந்துருப்பாரு, அந்த என்னுடைய இதுலேயே நடந்திருக்கு. எங்கள் தாத்தா வந்து இங்கே சத்திரக்குடிங்கிற ஒரு இடத்துல உயிர் பிரிஞ்சார். நான் வந்து டெல்லியில இருந்தேன். டெல்லியில இருந்து இருக்கும்போது அவருடைய ஆன்மா வந்து அங்கே வந்துச்சு. அவர் வந்து அவர் இறந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் வந்து என்னட்ட வந்து தலையை தடவி கொடுத்து அன்பா நீங்கள் நல்லா இருக்கணுமான்னு சொல்லி சிரித்து பேசுகிறாரு. அப்போ நான் காலைல எங்கள் அப்பாவுக்கு அப்போல்லாம் பிசிஓ காயினில் காசு போட்டு தான் பேசணும். அப்புறம் வந்து இந்த டில்லிக்கும் நம்ம தமிழ்நாடுக்குமே எஸ்டிடி கால் அப்போல்லாம். அப்போ எஸ்டிடி காலில் எங்கள் அப்பாட்ட பேசும்போது எங்கள் அப்பா சொல்கிறாரு, நைட்டு இறந்துட்டாருமா அப்படின்னு. நான் உன்கிட்ட சொன்னால் உன் மனசு தாங்காதுன்னு நினச்சேன், ஆனால் அவர் உன்கிட்ட வந்திருக்காருன்னு சொன்னார். இது வந்து ஆகாய மார்க்கமாக 3 நாளாக ஆன்மாக்கள் அலையணுங்கிறதுக்கு இது ஒரு உறுதி. இது உண்மை சம்பவம், அது உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். அப்படி அலையும். அப்படி அலையிறனாலேயேனால தான் வந்து இவங்க ஆன்மாக்கள் பிரிந்ததும் உடனேயே அவங்களுடைய ஆன்மாவை எடுத்துகிட்டு போய் தர்கணம் உள்ளே வந்து அவங்களுடைய இறுதிச் சடங்கை முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதனால தான் வந்து அவங்கள எடுத்ததுமா அவங்கள சங்கதிகள் உறவுக்காரர்களாக வரட்டும்னு போட்டு வைக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த உயிர் பிரிஞ்சு இவங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து 3 நாளைக்கு வந்து 3ஆம் நாள் காரியம், 5ஆம் நாள் காரியம், 7ஆம் நாள் காரியம் இப்படி வந்து பிரித்து வைப்பாங்க. இந்த நாள் காரியங்களில் பூரா நம்ம இந்த ஆன்மாக்கள் இத்தனை துன்பங்களுக்கும் இத்தனை சங்கதிகளையும் பார்த்து இங்கெல்லாம் அலமோதிட்டு வரும். அப்படி வரும்போது இந்த 11வது காரியத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பலகாரம், அது சாப்பிட்றது, அது உருவ பொம்மை வச்சு 8 அப்படிங்கிறது இந்த பயிர்கள்லாம் அவிச்சு வச்சு அவங்க ஆத்மாவுக்கு சாந்தி பண்ணி அவங்கள சாந்தப்படுத்துவாங்க. அதே மாதிரி முக்கியமாக என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம ரொம்ப வேதனையில் இருக்கோம், ஒரு எதிரிக்காரங்க இருக்காங்கன்னா குளிச்சுட்டு கோயிலில் போயிட்டு மண்ணள்ளி வச்சுட்டு வாங்க, சாவலை திரிசூலம் கொடுத்துங்க அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு மனிதன் இறந்ததுக்கு சமம் துக்க காரியம்ங்கிறது.
அந்த துக்க காரியமும் மனவேதனையும் துக்கத்துக்கு சமமானது. அதனால தான் அந்த துக்க காரியங்களில் அவங்கள கொண்டு போய் இடுகாட்டுலேயோ சுடுகாட்டுலேயோ அவங்க வைக்கும்போது அதுக்கு முன்னாடியே இந்த தண்ணீர் எடுப்பாங்க. நீர்மாலைன்னு சொல்லக்கூடியது. அந்த நீர்மாலைக்கு வந்து போய் தண்ணி எடுத்துட்டு வரவங்க, அந்த உறவுக்காரவங்களும் சரி, இந்த கேதம் கேட்டு வர்றவங்களும் சரி, நீர்மாலையில் தன்னை குளிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணினால அந்த குழந்தைக்கு, அதாவது அவங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்யக்கூடிய நபரை வச்சு தலைவலியை தண்ணியை ஊற்றி அவங்களுக்கு செஞ்சுட்டு அவங்களோடையே போவாங்க. ஆண்கள் போவாங்க, ஒரு சில பெண்கள் போவாங்க. நான் வந்து எல்லாரோடைய இதுலேயும் போவேன். நான் இறந்தவங்க எல்லாரோடைய யார் அக்கம் பக்கமாக இருக்காங்களோ யார் இருந்தாலும் நான் உடனே அவங்க இறுதி அந்த சுடுகாடு வரையும் எல்லாமே செய்யக்கூடிய, இடுகாடுனா புதைக்கக்கூடியது, சுடுகாடுனா எரிக்கக்கூடியது, அது வரையும் நான் போவேன். அப்படி போயிட்டு வரும்போது இந்த மாதிரி குளிச்சுட்டு அவங்களோடையே பயணம் போகணும். அப்படி பயணம் போகும்போது உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இந்த ஆண் மக்கள் என்னென்னலாம் ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிறதுனா இதுதான். இந்த லோகத்துல இருந்து இவ்வளோ கஷ்டப்படும். அது மாத்திரம் இல்லை, இந்த சொல்றேன்னே 80,000 கதம் கதம் தூரத்துல வந்து ஆன்மாக்கள் எடுத்து செல்லப்படும்னு. ஆனால் ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வளோ தூரம் எடுத்து போகிறது வந்து இதிகாசங்கள் தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நிறைய பேர் வந்து செத்து பழைக்கிறாங்க இல்லையா? செத்து அவங்க யமதோரத்தை போய் பார்த்துட்டு வர்றாங்க, யமனை போய் பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிறது வந்து யமதர்மன்லாம் நிற்கிறது கிடையாது நீங்கள் நினைக்கிறதுல. ஆனால் அது பிரபஞ்ச சக்தியில் ஒரு சக்தி அசிரதியாக உங்களுக்கு தெரியும். அந்த அசிரதி மூலியமாக நம்ம ஆன்மாக்களை கொண்டு நம்மளே நாமே தீர்ப்பு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து கள்ளங்கபடம், சூது வென, காசு பணம் சொத்து அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். அந்த இடத்துல நமக்கே நாம் தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலைக்கு ஆளாகும். நமக்கு நாமே தண்டனை கொடுப்போம். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நான் வந்து ஒரு விதத்துல வந்து ஒரு வண்டி விபத்துல இறந்து போய் என்னை கொண்டு போய் அருவக்கொட்டையில வச்சிருந்தாங்க. எல்லாருமே என்னை இறந்துடுவாங்க, இறந்துருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப நான் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இந்த மேலோகத்துக்கும் நானும் பயணம் செஞ்சிருக்கேன். அந்த பயணம் செஞ்சுட்டு அந்த பயணத்துல வந்து அங்க என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு அசிரதி மூலியமா ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, நீ வந்து இங்க எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க தான் என்னை கூட்டு வந்துட்டீங்கன்னா. அப்ப என்னுடைய ஆன்மா வந்து உருவமெல்லாம் எனக்கு அங்க கொண்டு வரல, ஒளி வடிவமா நிக்குது என்னுடைய ஆன்மா. அதை நல்லா உணர்றேன். ஆனா அது நான் தான்ங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, உனக்கு இன்னும் வேலை இருக்கு, நீ போ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் வந்து எப்பவுமே எந்த நேரமும் மந்திரங்களை வந்து வாயில வந்து உபதேசம் பண்ணிட்டே இருப்பேன். உபதேசம் பண்றதுன்னா மற்றவங்களுக்கு சொல்லுவேன், அதே சமயத்துல உபதேசம் பண்றது மாதிரியே தன்னை போலே தானாகவே வந்து மந்திரங்களை படிச்சுட்டே இருப்பேன். எந்த நேரமும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது. இறைவன் எந்த நேரமும் என்ன வேணாலும் செய்யலாம், பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த நேரமும் சிவமந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போம்போது என்னை திருப்பி அனுப்புனாங்க. அப்போ நான் திரும்பி வந்ததுக்கப்புறம் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கைகளை அசைச்சேன். அப்போ தான் என்னுடைய நாக்குகள் வெளியே தொங்கி கிடந்துச்சு. அதெல்லாம் மண் நிறைஞ்சிருந்துச்சு. தூ அப்படின்னு சொல்லி துப்பிட்டு நாக்கை உள்ளே இழுத்து நான் கண் விழிச்சு பார்க்கும்போது அந்த அருவக்கொட்டைக்குள்ளே வந்து நிறைய பேர் அடிபட்டு, அப்புறம் துண்டு துண்டாக தலையெல்லாம் வந்து ஆட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த ஆட்டோடைய தலை ஓடு கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓடு, குடல், கைகால் தனியாக தீ எரிஞ்சு அப்படியே ஒரு இதில் ஒரு இதில் ஸ்ட்ரெச்சரில் வந்து கடந்துச்சு. இப்படி எல்லாத்தையும் நான் கண்ணு முழிச்சு பார்த்துட்டு எந்திரிச்சு அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன் உட்காந்துருந்தேன் அப்படின்னா அருவக்கொட்டையை பூட்டி இருந்தாங்க, நான் வெளியே போக முடியல. அப்புறம் வரும்போது திறந்து வந்தாங்க. அதை நான் தட்டுறதுக்கோ கத்துறதுக்கோ யாரும் அங்கே இல்லை, தனியாக இருக்குது அந்த அருவக்கொட்டை. அந்த அருவக்கொட்டையில் பூட்டி இருந்துச்சு. இப்போ கண்ணு முழிச்சு பார்த்துட்டு உட்காந்தே இருந்தேன். அங்கே உள்ள பிணங்களோட பிணமாக நானும் இருந்தேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதை அதாவது வாழ்க்கையில் எந்த புக்கும் காட்டாத ஒரு விஷயம்னா அனுபவங்கள் வந்து காட்டி கொடுக்கும். என்னுடைய அனுபவத்தில் நான் தவநிலையில இருந்து நான் உண்மையிலேயே பார்த்தது இன்னும் பல ரகசியங்கள் இருக்குது. நீங்கள் ஆன்மாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற கூடியது அடுத்த அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய சொல்கிறேன். இறந்ததுக்கப்புறம் ஆன்மாக்கள் என்னென்னலாம் இன்னும் பண்ணுதுங்கிறத சொல்கிறேன். இது பத்தாது உங்களுக்கு, அடுத்த இதில் சொல்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஹர ஹர மகாதேவ், வாழ்வாளம்.